அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் கடன் அடைவதற்கு ஒரு எளிய, ஒரே ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் எளிய பரிகாரத்தை தான் நாம் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் இரண்டு விதத்தில் செய்யலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதை வீட்டில் அனுசரிக்கின்றீர்களோ அதை வைத்து நீங்கள் இதை முடிவு செய்து செய்யணும். இந்த ஒரு பரிகாரம் அப்படின்றது ஈஸ்வரருக்கு நாம் செய்ய வேண்டிய, சிவலிங்கத்திற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் இது. இது எத்தனை நாட்கள் செய்யணும், எப்படி செய்யணும், எதனால் செய்யணும் போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லா விதமான கமெண்ட்ஸையும் நான் கண்டிப்பாக படிப்பேன். அதனால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக தெரிவியுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அந்த சந்தேகங்களை கண்டிப்பாக நான் தீர்த்து வைப்பேன். வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த ஒரு பரிகாரம் கடன் அடைவதற்கு இதற்கு தேவையானது ஊமத்தம் இலைகள் இதற்கு தேவையானது. 108 ஊமத்தன் இலைகளை நாம் சேகரித்து வச்சுக்கணும். 108 இலைகளா நாங்கள் எங்கே போகிறது அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். கொஞ்சம் நாம் பிரயத்தனம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காதது அப்படின்றது எதுவுமே கிடையாது. அதாவது இதை நான் எப்படி அவ்வளவு ஆழமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 108 இலைகள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு 108 இலைகளா நான் போய் எங்கே தேடுவேன் அப்படின்னு நம்மில் பலருக்கு இந்த ஒரு பயம் அப்படின்னா எப்படி இதெல்லாம் செய்ய முடியாதே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை கிளியர் பண்ணுறதுக்காக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். 108 மலர்களால், அதாவது இப்போ செம்பருத்தி, சாமந்தி, இந்த மாதிரி மலர்கள் இருக்கு இல்லையா, மல்லி, முல்லை, இந்த மாதிரி 108 ரகங்கள் கொண்ட மலர்களை வச்சு நான் ஒரு அம்பாளுக்கு அர்ச்சனை செய்தேன். அது எந்த ஸ்லோகத்தால் அர்ச்சனை செய்தேன், எப்படி செய்தேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோக்களில் சொல்லுவேன் கண்டிப்பாக. இப்போ அந்த மாதிரி 108 மலர்களால் செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது 108 மலர்களா, அவ்வளோ மலர்கள் இருக்குமா அப்படின்னு எனக்கும் ஒரு அச்சம் இருந்தது. ஆனால் இந்த 108 மலர்கள் பூஜை நாம் செய்யணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்த பிறகு எங்கே போனாலும், வண்டியில் போனாலும், காரில் போனாலும், பஸ்ஸில் போனாலும், ட்ரெயினில் போனாலும், எதில் போனாலும் நான் வந்து என்னுடைய கண்கள் எல்லாமே அந்த வழி நெடுக்க மலர்கள் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து வீடுகளில் மலர்கள் செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் இது மேலே தான் என்னுடைய கண்கள் வந்து பட்டுக்கொண்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி மலர் இருக்கா, இதை வச்சு நாம் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்படும். அப்படியாக 108 மலர்கள், ஒரு ஒரு ரகத்திலேயும் 32 மலர்கள். இப்படி இப்போ வந்து மல்லின்னா 32, முல்லைன்னா 32, ஜாதின்னா 32, இந்த மாதிரி 108 மலர்களால் நான் வந்து ஒரு அம்பாளுக்கு ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோக முறை இருக்குது, அதை வச்சு நான் அர்ச்சனை பண்ணினேன். இந்த அர்ச்சனை நான் துவங்கின பிறகுதான் எனக்கு தெரிந்தது இத்தனை மலர்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. 108 செய்து முடித்த பிறகு பார்த்தா இன்னும் எவ்வளவோ மலர்கள் இருக்கு. அப்போது நம்முடைய தேடல் என்பது அந்த பாதையில் செல்லும் போது தான் நமக்கு வந்து அதில் எவ்வளவு இருக்கு, என்ன இருக்கு, அதில் இருக்கின்ற நெளிவு சுழிவுகள் என்ன அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிய வருது. எதனால் நான் இந்த ஒரு விஷயத்தை இங்கே பதிவிடுறேன் அப்படின்னா, 108 இந்த இலைகள் அப்படின்றது எனக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக கிடைக்கும். கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும், நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா மரம் செடி கொடி இல்லாத இடங்களில் நாம் வந்து வசிக்கல. அதனால் கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணணும். பண்ணிவிட்டு பஸ்ஸில் ஏறி போயிட்டு ஒரு இடத்துல இறங்கி அது எங்கே இருக்கோ அங்கே இறங்கி நாம் வந்து பறிச்சுட்டு வரலாம். எந்த தவறுமே கிடையாது. ஏன் நான் இதை ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்னா, 108 மலர்களால் நான் வந்து அதை தேடி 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 அர்ச்சனை பண்ணினேன். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் வந்து அது கொஞ்சம், அதாவது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்ல மாட்டேன், நிறையவே கஷ்டம்தான். ஆனால் கஷ்டமும் கிடையாது தான். இப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம். ரொம்ப ஈஸியாக வந்து நான் முடிச்சிட்டேன் அதை. அது வந்து உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்களும் கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல நிலை வரும். நான் அதை பற்றிலாம் விரிவாக வந்து மகாபெரிவா அனுகிரகம் பண்ணும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, 108 இலைகளை வந்து நாம் எடுத்துக்கிறோம். பல சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் வெளிப்புறமாக இருக்கும். வடநாடுகள் அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஆனால் நம்ம பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. ஆனால் அப்படி இருக்கின்ற சிவாலயமாக, அதாவது கர்ப்ப கிரக ஒரு சிவாலயம் தனியாக, வெளியில் வந்து சிவலிங்கங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க அரச மரத்துக்கிட்ட தனியாக, அந்த மாதிரி அந்த ஒரு இடத்தை தான் நீங்கள் வந்து தேர்வு செய்யணும். தேர்வு செய்து பாலால் அந்த சிவலிங்கத்திற்கு நீங்களே அபிஷேகம் செய்து, தண்ணீரால் அபிஷேகம் செய்து, அவ்வளோதான் போதும். சந்தனம் குங்குமம் வச்சுட்டு ஒவ்வொரு இலையும் எடுக்கணும். நீங்கள் வந்து ஈஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணணும். என்ன ஒரு நாமம் சொல்லி, ஓம் ருண முக்தேஸ்வர மகாதேவாய நமஹா. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்றேன், அதை வச்சுக்கோங்க. இப்படி ஒரு இலையை எடுக்கிறோம், ஓம் ருண முக்தேஸ்வர மகாதேவாய நமஹா அப்படின்னு நம்ம அர்ச்சனை பண்ணுறோம். இந்த மாதிரி 108 இலைகளையும் எடுக்கிறோம். இந்த மாதிரி நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுறோம். ஏதாவது நைவேத்தியம் வச்சுட்டு நம்முடைய அந்த ஒரு பூஜையை நம்ம ஃபினிஷ் பண்ணிடணும். ஒவ்வொரு திங்கக்கிழமையும் செய்யணும்.
காலை நேரத்தில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பிரதோஷ நேரத்தில் சுச்சியாக நாம் வந்து சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் மாலை நேரத்தில் பிரதோஷ நேரத்தில் செய்யலாம். 16 திங்கட்கிழமைகள் செய்யணும், கடன்கள் அடையும். சிலருக்கு ஒரு சந்தேகம், வீட்டிலேயே சிவலிங்கம் இருக்கே நான் செய்யட்டுமா அப்படின்னு கேட்கலாம். வீட்டில் செய்யலாம். எப்பொழுது அப்படின்னா, வீட்டில் சிவலிங்கத்திற்கு அந்த சிவலிங்கம் உங்கள் வீட்டில் இருக்கின்ற அந்த சிவலிங்கத்திற்கு தினம்தோறும் நீங்கள் மகா நைவேத்தியம் வைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் தீட்டு இந்த மாதிரியெல்லாம் ஒன்றா கலந்துக்காம அதை நீங்கள் வந்து அனுசரித்து தீட்டு ஆனால், அதாவது நீங்கள் ஆனாலோ உங்களுடைய பெண்ணோ உங்களுடைய மருமகளோ தீட்டு ஆனால் 3 நாட்கள் தனியாக இருந்து 4வது நாள் வந்து குளிச்சுட்டு உள்ளே வரீங்களா? இதை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வீட்டில் இருக்கின்ற சிவலிங்கத்திற்கு நீங்கள் வந்து வீட்டிலேயே அர்ச்சனை பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த வீட்டிலேயே நாங்கள் இதெல்லாம் வந்து டெய்லி மகா நைவேத்தியம் வைக்கிறோம், சாதம் பருப்பு நெய் விட்டு மகா நைவேத்தியம் வைக்கிறோம், இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து கடைபிடிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா வீட்டிலேயே பண்ணிக்கலாம். இந்த காலத்தில் இப்படியெல்லாம் செய்யலாமா, இப்படியெல்லாம் வந்து கான்ட்ரவர்சல் கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும். அதற்கெல்லாம் நான் பதில் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா தெய்வத்தை நம்பி இப்படித்தான் நம்முடைய சனாதன தர்மம் சொல்லியிருக்கு, நான் அதை கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுகின்றவர்களும் சிலர் வந்து என்னால் முடியாதுங்க நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, அது அவரவர்களுடைய விருப்பம். நம்முடைய தர்மம் சொன்னது அதை கடைபிடிப்பதும் கடைபிடிக்காமல் இருப்பதும் அவரவர்களுடைய அந்த சூழ்நிலையை பொறுத்தது. காலாய தஸ்மை நமஹா அப்படின்னும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அது வந்து ஒரு கேள்விக்குரிய விஷயமாக மாற்றாமல் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத மட்டும் நீங்கள் புரிஞ்சுட்டு அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வீட்டிலேயே அர்ச்சனை பண்ணலாம். அந்த இலையை வந்து கால்படாத இடத்துல மறுநாள் வந்து போட்டுடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த செய்த கடனுக்கு வழியே தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த பூஜையை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வழி கிடைத்தே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான இந்த ஊமத்தை இலையை வந்து நம்ம எடுத்துக்கொள்வதற்கு ஒரு ரூபாய் கூட நம்ம செலவு வந்து செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஃப்ரீயாக இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு. அதனால் வந்து இந்த பூஜையை செய்து உங்களுடைய கடன்கள் முழுவதையும் அடைத்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை, ஒரு அவாவினால் இந்த ஒரு பதிவு. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.